ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஸ்பெஷலாக ஸ்ரீரங்கம் கோயில் பிரசாதம் ஜீரா எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். 10 நிமிஷத்துலேயே ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக நல்லா ருசியாக மணமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பிரசாதம் ஸ்வீட்டான ஜீரா செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா சூடாகட்டும். நெய் நல்லா சூடானதும் இதில் அரை கப், அதாவது 125 ml உடைய கப் இருக்கு இல்லைங்களா, இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவையை வந்து நான் போட்டுக்கிறேன். ரவை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. ரவை நல்லா இந்த நெய்யோடு சேர்ந்து வறுபடட்டும். ரவை நல்லா வறுபடுறதுக்குள்ளாரையே நம்ம ஒரு கப் ரவை எடுத்தோம் இல்லைங்களா, 2 கப் அளவுக்கு தண்ணியை வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ ரவை எடுக்கிறீங்களோ அதுக்கு 2 மடங்கு அளவுக்கு தண்ணி. 2 கப் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அந்த கொதிக்கிற தண்ணியை இப்போ நம்ம சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. சட்டுன்னு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வந்துடும். கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த ரவை வேகிறதுக்குள்ளார இந்த ஸ்வீட்டுடைய ஸ்பெஷலே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கல்கண்டு சேர்க்கறது தாங்க. சர்க்கரைக்கு பதிலாக நம்ம வந்து கல்கண்டு சேர்க்க போகிறோம். மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு கல்கண்டை போட்டு நல்லா வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம். நான் அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ கல்கண்டை நல்லா வந்து பொடிச்சு எடுத்தாச்சு. பொடிச்சு இந்த கல்கண்டு பொடியை இப்போ இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், ரவை இந்த தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ கல்கண்டு பொடியை சேர்த்துடலாம். கூடவே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை பொடியை சேர்த்துக்கலாம். வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. அந்த சூட்டுக்கு இந்த கல்கண்டு பொடியும் நாட்டு சர்க்கரையும் இலகி வரும், அதுவே கரெக்டாக இருக்கும். எல்லாம் இலகி ஒன்றா கலந்து வரட்டும். கோயில் பிரசாதம் அப்படின்னாலே ஸ்வீட்டுன்னு பார்க்கும்போது அதில் இருக்க அந்த மணமே பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் சேர்க்கறதுனால வருது. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி இந்த அளவுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த அளவுக்கு இலகி வந்தாலே போதும். இப்போ இதில் ஒரு 2 ஏலக்காயை நல்லா தட்டி சேர்த்துடலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக சேர்த்துட வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ சிம்மில் வச்சுட்டு கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு இறக்கிடலாம். நல்லா மணக்க மணக்க நல்லா சூப்பரான ஸ்ரீரங்கம் கோயில் பிரசாதமான ஜீரா ரெடி ஆயிருச்சு.
இந்த பதத்தில் இருக்கும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிருங்க. நீங்களும் இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளான நல்லா டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும் பிரசாதத்துக்கு செய்கிறதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் லேசாக சூடாக ஆறுனதும் அதோட தன்மை வந்து இந்த மாதிரி இருக்கும் கன்சிஸ்டன்சி. இப்படி கரண்டியில் ஒட்டாமல் இப்படி விழுகணும். ஒரு 1/2 கப் ரவை, அதாவது 100 கிராம் ரவை எடுத்திங்கனாலே தாராளமாக இந்த கரண்டி இருக்கு இல்லைங்களா, இந்த கரண்டியில் ஒரு 5 கரண்டி அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்வீட் கிடைக்கும். சாஃப்டான டேஸ்டியான சேமியா கேசரி எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. கேசரினாலே எப்பயுமே ரவையில் தான் செய்வோம். இந்த மாதிரி சேமியாவில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ இந்த சேமியா கேசரி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதும் ஒரு 10 முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லேசாக கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். இந்த அளவுக்கு கலர் மாறினதும் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு இந்த முந்திரி பருப்பை தனியாக எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இதில் காய்ந்த திராட்சையும் சேர்த்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே இப்போ இந்த நெய் கூடவே இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு சேமியா எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி உப்புமாக்கெலாம் பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த சேமியா தான் எடுத்திருக்கேன். இதுலேயே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் மெலிசாகவும் இருக்கும், அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வர வரைக்கும் இது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்படி சேமியாவை இப்படி திருப்பி விட்டு திருப்பி விட்டு எல்லா சைடும் கொஞ்சம் லேசான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் சேமியா மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் மற்ற எல்லா பொருட்களும் மெஷர் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இப்போ இதில் நல்லா கொதிக்கிற தண்ணி 2 கப் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா சூடாக இருக்க தண்ணி 2 கப் அளவுக்கு இதில் ஊற்றிக்கலாம். 1 கப் சேமியாவுக்கு 2 கப் தண்ணின்றது சரியாக இருக்கும் அளவு. நீங்கள் வந்து பாயசம் செய்கிற அந்த சேமியா இருந்தால் கூட அதில் கூட இந்த கேசரி செஞ்சுக்கலாங்க, அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடான தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த சேமியா அதில் நல்லா வந்து வெந்து சாஃப்டாக வெந்து வரணும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் தண்ணி எல்லாத்தையும் நல்லா இழுத்து நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க, சட்டுன்னு வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை பயன்படுத்துகிறேன். நீங்கள் வந்து வெள்ளை சர்க்கரை பயன்படுத்துகிறதா இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம். வெள்ளை சர்க்கரை பயன்படுத்துகிறதா இருந்தாலும் இதே அளவு சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க, கேசரி கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன்றனால இதில் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை, இதுவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ இதில் 2 ஏலக்காயை பொடிச்சு சேர்த்துடலாம். கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
நாட்டு சர்க்கரை சேர்த்ததும் நல்லா இந்த மாதிரி இலகி வருங்க. இது கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். கேசரி பதத்துக்கு ரெடியானதும் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த சேமியா, இந்த ஸ்வீட் நல்லா வந்து இறங்கணும். இந்த சேமியாவில் 1 கப் சேமியா, 2 கப் தண்ணி, 3/4 கப் நாட்டு சர்க்கரைன்றது கரெக்டான அளவுக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் இழுத்து நல்ல ஒரு கேசரி பதத்துக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கடைசியாக வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் கடைசியாக சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான டேஸ்டியான சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சு. சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ஸ்வீட் சாப்பிட்ணுன்ற மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்லேயே ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட்டாகவும் இருக்கும். இந்த பதம் வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். இது சூடு ஆறுனதும் இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதனால் இந்த ஃபஸ்ட்டு நம்ம காமிச்சோம் இல்லைங்களா, அந்த பதத்தில் இறக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சூடு ஆறவும் இந்த பதத்துக்கு வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா சூப்பரான டேஸ்ட்,
வாயில் வச்சதும் கரையிற மாதிரி அவ்வளோ டேஸ்டியான கோதுமை ரவை கேசரி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கோதுமை ரவை கேசரி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதும் ஒரு 10 முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு லைட்டான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் சிம்மில் வச்சுட்டு இந்த முந்திரி பருப்பை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த நெய் கூடவே இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அந்த நெய் நல்லா சூடாகட்டும். இப்போ இதில் நான் இன்றைக்கி 125 ml அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேங்க. இந்த ரவையை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்துக்கோங்க. ரவை நல்லா வறுபட்டு ரவையோட டெக்ஸ்சரே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறி வரும். அதாவது இந்த ப்ரௌன் கலரில் இருக்கு இல்லைங்களா, அந்த ரவை நல்லா வறுபட்டு நல்லா கொஞ்சம் லைட்டான ஒரு வெள்ளை கலரில் வரும். நான் வறுத்ததும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த நெய்யில் ரவையெல்லாம் சேர்ந்து நல்லா வறுபட்டு இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கேசரி செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாக ரொம்ப ருசியாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் வறுத்தாலே போதும். ரொம்ப நேரம் வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நம்ம போட்ட கலருக்கும் இப்போ நம்ம வறுத்ததுக்கப்புறம் பார்க்குறதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ இதில் 1 கப் கோதுமை ரவை எடுக்கிறீங்க அப்படின்னா 3.5 கப் அளவுக்கு தண்ணியை நல்லா சூடு பண்ணி கொதிக்கிற தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். 1 கப் ரவைக்கு 3.5 கப் தண்ணின்றது கரெக்டாக இருக்கும். கொதிக்கிற தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த ரவை நல்லா வெந்து வரட்டும். நல்லா சாஃப்டாக வேகணுங்க.
இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகும் இது நல்லா வேகிறதுக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கும் போது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்ததும் பாருங்கள், அந்த தண்ணி எல்லாம் இழுத்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு லேசாக இப்படி மசிச்சு விடுற மாதிரி நல்லா வந்து இப்படி அழுத்தி விட்டுக்கோங்க. ரவை ரவையாக இல்லாமல் கொஞ்சம் லேசாக மசிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு கேசரி சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டதும் கரையிற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப மசிக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் லேசாக இப்படி அழுத்தி விடுற மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க, போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்தோமோ அதே கப்பில் நான் இன்றைக்கி ஒரு 1.75 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். 1.75 கப்லேருந்து 2 கப் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை நான் இன்றைக்கி எடுத்திருக்கேங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் சக்கரை பயன்படுத்துகிறதா இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம். நாட்டு சக்கரை சேர்க்கும்போது தானாகவே ஒரு கலர் வந்துடும், பார்க்கவே அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த நாட்டு சக்கரை வெந்த கோதுமை ரவையோடு சேர்ந்து நல்லா கலந்து வரட்டும். இது நல்லா கரைஞ்சதும் பார்த்திங்கன்னா, நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தண்ணி ஆகிற மாதிரி இருக்கும். அப்புறம் அது நல்லா ஒன்றாகி நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ இதில் ஒரு 2 ஏலக்காய் நல்லா பொடிச்சு சேர்த்துடலாம். வறுத்த முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை இப்போ சிம்மில் ஒரு 4 நிமிஷம் அப்படியே வேக வச்சுருங்க. இவ்வளோ தண்ணியாக இருக்கு இல்லைங்களா, இது கொஞ்சம் கெட்டிப்படட்டும். நம்மளுக்கு வாணலியில் கொஞ்சம் ஒட்டாமல் வர அளவுக்கு இது ரெடி ஆகட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கெட்டிப்பட்டிருக்கு. இப்போ வாணலியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து இதை சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. கரெக்டாக இந்த பக்குவத்தில் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான டேஸ்டியான கோதுமை ரவை கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாப்பிடும்போது கேசரி மாதிரியே இருக்காதுங்க, அல்வா அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் போட்டதும் கரையிற மாதிரி. கண்டிப்பாக இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. திருச்செந்தூரில் மட்டுமே கிடைக்கக்கூடிய சிறப்பான பிரசாதம் இது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10-15 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இப்போ இந்த திருப்பாகம் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் சின்ன கப்பில், அதாவது 125 ml அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து பொடிச்சு எடுத்துக்கலாம். விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக பொடியாயிரும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் முந்திரி பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பில் மற்ற எல்லா பொருட்களுமே அளந்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் நெய் நல்லா இந்த மாதிரி உருகி வந்ததும் இதில் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை போட்டு லோ ஃப்ளேமில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கலாம். நெய்யோடு சேர்ந்து அந்த கடலை மாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும்.
இந்த அளவுக்கு பச்சை வாசனை போனதும் இப்போ இதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த முந்திரி பருப்பு பொடியை போட்டுடலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததும் இதில் அதே கப்பில் 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். 1 கப் பால் சேர்த்துட்டு இதோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆயிரும். ஓரளவுக்கு இந்த பால்லையே அந்த கடலை மாவு நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டிப்பட்டு வந்ததும் இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். திருப்பாகம் செய்கிறதுக்கு சர்க்கரை தான் பயன்படுத்துவாங்கங்க. உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வரணும். இந்த அளவுக்கு திக்காகி வந்ததும் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரையை சேர்த்ததும் இதோடு சேர்ந்து நல்லா இலகி வந்துடும். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், சர்க்கரை சேர்ந்து சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி ஓரளவுக்கு அப்படியே இலகி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுக்கு வாணலியில் ஒட்டாமல் வர அளவுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நெய் இது நல்லா இழுத்ததும் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். மொத்தமாக நான் இதில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தோம். இப்போ 1 டேபிள் ஸ்பூனும் அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன், மொத்தம் 5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஏலக்காயை பொடிச்சு சேர்த்துடலாம். ஏலக்காய் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வானிலையில் ஒட்டாமல் இப்படி திரண்டு வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நல்லா சூப்பரான திருப்பாகம் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி பிரசாதத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே விசேஷமான ஒரு பிரசாதமும் கூட. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ஒரு 3-4 நாள் வரைக்குமே கெடாது. இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.